நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளை கைப்பற்றி பாஜக தனிப்பெரும்பான்மை பெறுவதை தடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் மோடியை பலவீனப்படுத்திவிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டுள்ள கட்டுரையில், வெல்ல முடியாதவர் modi என்று கட்டமைக்கப்பட்ட பிம்பம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் பொய்த்துவிட்டதாக கூறியுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் பிரதமராக நரேந்திர modi அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டதில்லை. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மேற்கொண்டபோது நிதி அமைச்சருக்கு கூட அது தெரியாது. ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட போது அதனை உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். எந்த விவாதமும் மேற்கொள்ளப்படாமல் இந்த நடவடிக்கை ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தம் போல் வெளியிடப்பட்டது. ஆனால் இதுபோன்ற நிகழ்வுகளை இனி modi அரசாங்கத்தால் நடத்த முடியாது என்று நியூயார்க் டைம்ஸ் கூறியுள்ளது. நரேந்திர மோடியின் தலைமையை இந்திய வாக்காளர்கள் நிராகரித்துள்ளனர் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் மோடியின் பிம்பத்தை உடைத்து விட்டதாகவும் வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்துள்ளது. தற்போதைய தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்து பதினான்குக்கு பிறகு பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்றும் வாஷிங்டன் போஸ்ட் கூறியுள்ளது. modi ஆட்சி அமைப்பார், ஆனால் அவரது அரசாங்கம் என்பது கூட்டணி கட்சிகளின் கைகளில் இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளது அல் ஜசீரா.